Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. இன்று கூர்ம ஜெயந்தி. இன்று சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்றதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜூலை இரண்டு இன்று கூர்ம ஜெயந்தி. பெருமாள் பத்து அவதாரங்கள் எடுத்ததாக புராண கதைகள் சொல்கிறதல்லவா? அதில் பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்த நாள் தான் இன்று. எல்லோருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா பெருமாளின் தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் தான் இந்த கூர்ம அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் மேருமலையை மத்தாக கொண்டு பாற்கடலை கடைந்தபோது அந்த மலை ஒரு பக்கமாக சரிய தொடங்கியது. அதை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேருமலைக்கு அடிப்பக்கத்தில் கூர்ம அவதாரம் எடுத்த பெருமாள் இருப்பதாக ஐதீகம். ஆனி மாதம் தேய்பிறை துவாதசி அன்று இன்று கூர்ம அவதாரம் எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஜூலை இரண்டு ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி துவாதசி திதியாகும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கம் இருக்கும். இந்த கடவுளை கும்பிட்டால் இந்த கிரகதோஷம் நீங்கும் என்று சொல்வார்கள். அதுபோலவே சனி பகவானால் உங்கள் ஜாதக கட்டத்தில் தோஷம், சனி பகவானால் வாழ்க்கையில் பிரச்சனை என்றால் இந்த கூர்ம அவதார பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் சனி பகவானின் தாக்கம் குறையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. முடிந்தவர்கள் இன்றைய தினத்தில் மாலையில் பூஜை அறையில் பெருமாள் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து பூஜை அறையில் ஒரு நெய்விளக்கேற்றி வைத்துவிட்டு வெண்பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வழிபாடு செய்யும் பொழுது பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்த இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். பெருமாளின் கூர்ம அவதார மந்திரம்: ஓம் சங்கு சக்கர தரம் தேவம் சந்திர மண்டலம் மத்தியகம் ஸ்ரீ பூமி சகிதம் தேவம் கிரீடாதி விபூஷிதம் ஸ்ரீ வத்ச கௌஸ்து போரஸ்கம் வனமாலா விராஜிதம் கதா பத்மதரம் சாந்தம் கூர்ம கிரீவம் அஹேம்பஜே. இன்றைய தினத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை உச்சரித்தாலும் போதும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் வாழ்க்கையிலிருந்து விலகும். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி சனி பகவானால் ஜாதக கட்டத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் இன்றைய தினத்தில் கட்டாயம் சொல்ல வேண்டிய மந்திரம் இது. சனி திசை நடப்பவர்களும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சனி பகவானால் பிரச்சனை இல்லை என்றாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்த இந்த நாளில் பெருமாளை வழிபட்டு அவருடைய அருளாசியை பெற்றிடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.